வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு விமானத்தில் கொண்டுவரப்பட்ட போதைப்பொருள் மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம், சபையில் அம்பலமான விடயம். நடைமுறைக்கு வரவுள்ள புதிய சட்டம், ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. டயனாவிற்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு சஜித் கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா, வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுமானம் அதிகரிப்பு. சுதந்திர கட்சியின் தீர்மானத்திற்கான நீதிமன்ற தடை நீடிப்பு. பதவி விலகுமாறு சிலர் அழுத்தம் கொடுக்கின்றனர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். குஷ் என்ற கஞ்சா போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டு வந்த ஒருவர் கட்டுநாயக விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி 5 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் என்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹோமாகம பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதுடைய நடன கலைஞரான சந்தேக நபர் தனது சூட்கேஸில் மறைத்து வைத்து இந்த கஞ்சாவை இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளார். சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஏர் ஏசியா விமானம் FD 140 Katunayake விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். 5 கிலோ 278 கிராம் எடையுடைய இந்த குஷ் கஞ்சா தனித்தனியாக 36 பொதிகளில் அடைக்கப்பட்டிருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பேருவளை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் உருவாகியுள்ள குப்பை மேட்டில் மீத்தொட்டையில் நடத்தை போன்று மக்களுக்கு உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று இம்தியாஸ் பாகிர் மார்கார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பேருவளை மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் கழிவுகளை அகற்றும் முறையினால் பாரிய குப்பை மேடு உருவாகியுள்ளது. இந்த குப்பை மேட்டினால் மீத்தொட்டியில் நடத்தை போன்ற உயிருக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். பேருவளை களுத்துறை பிரதேச செயலக பிரிவுகளின் சுகாதாரத்துறையின் பொறுப்பு மாகாண சபைக்கு இல்லை, நேரடியாக மத்திய அரசாங்கத்திற்கே உள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட மக்கள் வாழும் பிரதேசங்களிலேயே இந்த கழிவுகள் கொட்டப்படுகின்றன. பேருவளை குப்பை மேட்டை அகற்றி கழிவுகளை அகற்றுவதற்கு நிலையான தீர்வை வழங்க சுகாதார, சுற்றாடல், உள்ளூராட்சி அமைப்புகள் உட்பட அனைத்து தரப்பினரையும் அழைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் அனைவரும் வெப்பமான காலநிலையை எதிர்கொள்ள நிலையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான புதிய சட்டத்தை அரசாங்கம் உருவாக்கி வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்துள்ளார். நமது தேசத்திற்கும் கிரகத்திற்கும் காலநிலை நடவடிக்கை என்ற தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாவது, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான புதிய சட்டத்தையும் நாங்கள் உருவாக்கி வருகின்றோம். சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம் இரண்டையும் கையாளும் ஒரு சட்டத்தை கொண்டுவர முடிவு செய்துள்ளோம். இது மத்திய சுற்றாடல் அதிகார சபையை தொடர்ந்து இயக்கும் மக்கள் மற்றும் காலநிலையை மாற்றத்திற்கமைய மையத்தையும் உள்ளடக்கும். இலங்கையில் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தியான அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளன. நமது சூரிய சக்தி மற்றும் காற்றலை மின்சாரத்திற்கான கிடைக்கும் திறன் ஆகியவற்றை பார்த்தால் நமக்கு 30 முதல் 50 ஜிகாவாட் வரையிலான ஆற்றல் உள்ளது. எங்களிடம் உள்ள புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை நாங்கள் அதிகம் பயன்படுத்த விரும்புகின்றோம். நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதே ஜனாதிபதியான எனது பணியாக இருந்தது. இதுவரை இந்த திட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதால் அடுத்த கட்ட நடவடிக்கைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நாட்டின் தற்போதைய பொருளாதார அமைப்பில் நாம் தொடர்ந்து முன்னேற முடியாது. நான் முன்பு பல சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டது போல் நாம் அதிக போட்டுத்தன்மை மற்றும் கொண்ட ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாக மாற வேண்டும். அதற்கான புதிய சட்டத்தையும் உருவாக்கியிருக்கின்றோம். பொருளாதார மற்றும் சட்டம் அடுத்த வாரம் வர்த்தமானியில் வெளியிடவுள்ளோம். நாங்கள் எங்களின் கடனை வெற்றிகரமாக மறுசீரமைத்துள்ளோம். மிகவும் சிரமப்பட்டு அந்த வேலையை செய்தோம். அந்த சவாலை எதிர்கொள்ளும் திறன் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அதற்கு ஆதரவு தேவைப்படுபவர்களும் இருக்கின்றார்கள். மேலும் கடன் மறுசீரமைப்புக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அனைவரும் உதவ வேண்டும். கடன் நெருக்கடியிலிருந்து மீள ஆரம்பிக்க நாடுகளுக்கு நிதி தேவைப்படுகின்றது. இல்லையில் அந்த கண்டனத்தில் அழிவு ஏற்படும் என தெரிவித்துள்ளார். இலங்கை பிரஜை அல்லாதவர்கள் அரசியல் கட்சிகளை பதிவு செய்ய தடையில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இலங்கை பிரஜை அல்லாதவர்கள் அரசியல் கட்சியொன்றினை பதிவு செய்ய சட்ட தடைகள் கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இலங்கை சட்டத்தின் பிரகாரம் இலங்கை பிரஜை அல்லாதவர்கள் நாடாளுமன்றில் அங்கம் வகிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையர் அல்லாதவர்கள் தேர்தலில் வாக்களிக்கவும் முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பு மனுக்களில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே கையொப்பமிடவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அபே ஜாதிக பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளராக டயானா ஒருபோதும் கடமையாற்றதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அபே ஜாதிக பெரமுன கட்சியானது முன்னாள் அமைச்சர் அமரர் மங்கள சமரவீர மற்றும் அமரர் ஸ்ரீபதி சூரியராட்சி ஆகியோரினால் உருவாக்கப்பட்டதாகும். இந்த கட்சியின் பொதுச் செயலாளராக ருவான் பெர்டினார் கடமையாற்றியதாகவும் பின்னர் அந்த பதவியை டயனாவின் கணவர் பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே டயனா கமகேவிற்கு எதிராக வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் கிடையாது என அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பண தொகையை மிக பாரிய அளவில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பணத்தை அதிகரிப்பது குறித்து யோசனைகள் பெற்றுக் கொள்ளப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதானி AL Ratnayake தெரிவித்துள்ளார்.
பொது மற்றும் சிவில் அமைப்புகளிடம் இருந்து இது குறித்த யோசனைகள் கோரப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கட்டுமான பணத்தொகையை அதிகரிக்க வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம், சட்டம் அதிபர் திணைக்களம், ஏனைய பொது நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையின் யோசனைகளின் அடிப்படையில் இந்த பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தனித்து இந்த தீர்மானத்தை எடுக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசியல் கட்சியொன்றின் வேட்பாளரது கட்டுப்பண தொகையை 2.4 மில்லியன் ரூபாவாகவும் சுயாதீன கட்சி வேட்பாளரின் கட்டுப்பண தொகையை 3.1 மில்லியன் ரூபாவாகவும் அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சியொன்றின் வேட்பாளர் தற்போது 50,000 ரூபாவினையும் சுயாதீன குழு ஒன்றின் வேட்பாளர் 25,000 ரூபாவினையும் கட்டுமான பணமாக செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட ஒரு வகுப்பைச் சேர்ந்த சமூகத்தினர் அரசியலில் ஈடுபடுவதனை வரையறுக்கும் நோக்கில் இவ்வாறு கட்டுப்பண தொகை அதிகரிக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து மஹிந்த அமரவீர, துமிந்த திசநாயக்க, லசந்த அழகியவண்ண உள்ளிட்டவர்களை நீக்குவதற்கு எதிரான தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 15ஆம் தேதி வரை குறித்த உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை முன்வைக்குமாறு பிரதிவாதி தரப்பிலான மைத்ரிபால சிறிசேன தரப்பினருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்திய போதும் அவர்கள் ஒரு வார கால அவகாசம் கோரியுள்ளனர். அதனை அடுத்து வழக்கின் மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் 25ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பதவியிலிருந்து விலகுமாறு சிலர் அழுத்தம் கொடுத்து வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வர்த்தகர்களுடன் தொடர்பு பேணும் தரப்பினர் இவ்வாறு அழுத்தம் பிரயோகித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதனால் இவ்வாறு அழுத்தம் பிரயோகிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். எனினும் எவ்வளவு அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் பாதாள உலக குழுக்களிடமிருந்து நாட்டை மீட்டெடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளை விரும்பாதவர்கள் சகல வழிகளிலும் தடை ஏற்படுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தாம் அண்மையில் வெளியிட்ட கருத்து ஒன்றில் அடிப்படையில் பதவி விலகுமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் வர்த்தகர்களுடன் தொடர்புடையவர்கள் தம்மை பதவி விலகுமாறு கோருவதாக தெரிவித்துள்ளார்.